பதினான்கு வருடங்களாக நடைபெற்று வந்த லலித்குமார் வீரராஜு மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோரின் கடத்தல் வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தால் அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் பத்தாம் திகதி யாழ்ப்பாணத்தில் உலக மனித உரிமைகள் தின கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது லலித்குமார் வீரராஜு மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் கடத்தி காணாமலாக்கப்பட்டனர். குறித்த வழக்கு நேற்று புதன்கிழமை யாழ் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. எனினும் அவரது சட்டத்தரணிகள் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தான் அவர் யாழ்ப்பாணத்தில் வந்து நீதிமன்றில் முன்னிலையாக முடியவில்லை என தெரிவித்தனர். ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த கோட்டாபய ராஜபக்சவின் சட்டத்தரணி, இந்த வழக்கு தொடர்பாக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் நடைபெற்ற விசாரணையில் சாட்சி அளிக்க தயாராக இருப்பதாக உச்ச நீதிமன்றத்தில் கோட்டாபய ராஜபக்ச ஏற்கனவே உறுதிமொழி அளித்திருந்தார். இருப்பினும் வெளியில் செல்ல முடியாத சில பாதுகாப்பு பிரச்சினைகள் காரணமாக அவரால் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாக முடியவில்லை. எனினும் அவர் காணொலி மூலமாக சாட்சியளிக்க முயன்றார். ஆனாலும் மனுதாரர்கள் அதை எதிர்க்கவும் நீதிமன்றத்திற்கு முன் நேரில் வந்து சாட்சியளிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறியதாகவும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் ஆறு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திகதிக்கு முன் கோட்டாபய ராஜபக்சவுக்கு இருக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பான ஆதாரங்களை நீதிமன்றில் சமர்ப்பிக்க வேண்டும் என யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கோட்டாபய அவர்களை ஒரு சத்திய கடுதாசி ஒன்று முடித்து தருமாறு கோரியிருக்கின்றார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வருவதற்கு அவருக்கு என்ன பாதுகாப்பு பிரச்சனையாக இருக்கின்றது என்பதை முற்றுமுழுதாக தெளிவாக குறிப்பிட்டு சொல்ல கூறச் சொல்லி இருக்கின்றார்கள் நீதிமன்றத்தால்.